Episode 2. நகைச்சுவை வேந்தர் தெனாலிராமனின் காக்கையின் கணக்கு. விஜயநகர ராஜ்ஜியத்தில் மக்களால் மிகவும் மதிக்கப்படும் புத்திசாலி மற்றும் நகைச்சுவை வேந்தராக விளங்கினார் தெனாலிராமன். ஒருநாள் ராஜமகாலின் அரண்மனை மண்டபத்தில் அரசர் கிருஷ்ணதேவராயர் தமது அமைச்சர்களுடன் விவாதித்துக் கொண்டிருந்தார். அப்போது மாலை நேரத்தில் அரண்மனை தோட்டத்தில் காக்கைகள் கூட்டமாக கூவின. அந்த குரல் அரசரின் கவனத்தை ஈர்த்தது. உடனே அவர் புன்னகையுடன் மகாஜனத்தை நோக்கி, எங்கள் அரண்மனை தோட்டத்தில் உள்ள காக்கைகள் எத்தனை என்று யாராவது சொல்ல முடியுமா? என்று கேட்டார். அமைச்சர்கள் குழம்பிய நிலையில் ஒருவரும் மௌனம் கலைக்கவில்லை. அதே நேரம் தெனாலிராமன் அங்கு வந்தார். தெனாலிராமா, நீயே இதற்கு பதில் சொல்லும். நம் நாட்டில் உள்ள அனைத்து காக்கைகளின் எண்ணிக்கையை கண்டறியலாம் என்றால் அது உனக்குத்தான் முடியும் என்று அரசர் கேள்வி எழுப்பினார். தெனாலிராமன் நிமிர்ந்து அழகான புன்னகையுடன் பதிலளிக்க, மகாராஜா, நம் நாட்டில் உள்ள காக்கைகளின் எண்ணிக்கை 2,23,328. அரசருக்கும் மண்டபத்தில் இருந்த மற்றவர்களுக்கும் வியப்பாக இருந்தது. இவ்வளவு துல்லியமான எண்ணிக்கையை நீ எப்படி கண்டுபிடித்தாய்? என்று அரசர் கேட்டார். தெனாலிராமன் சிறிது தைரியத்துடன் கூறினார், மகாராஜா, நான் தெளிவாக கணக்கிட்டேன். ஆனால் எனது கணக்கில் பிழை இருந்தால் உங்கள் நாட்டை விட்டு வெளியே சென்றிருந்த சில காக்கைகள் இருக்கலாம், அல்லது இதை விட சில மற்ற நாடுகளில் இருந்து வந்திருந்த காக்கைகள் கூட சேர்ந்து இருக்கலாம். அரசர் சிரித்தார். அப்படியே காக்கைகளின் எண்ணிக்கை சரியல்ல என யாராவது எதிர்ப்பு கூறினால், அவர்களே காக்கைகளை பிடித்து எண்ணிக்கையை நிரூபிக்கலாம் என்று தெனாலிராமன் அறிவாளித்தனமாக பதிலளித்தார். இந்த நகைச்சுவை தருணம் அரண்மனையில் உள்ள அனைவரையும் கவர்ந்தது. அரசர் மகிழ்ச்சியுடன், தெனாலிராமா, உன் புத்திசாலித்தனம் எப்போதும் எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. இன்றைய தோட்டத்தில் காக்கைகள் நம்மை மட்டுமல்ல, உன்னை மகிழ்ச்சியாக்கியிருக்கிறது என்று கூறி அவரை பாராட்டினார். அதன் பின்னர் தெனாலிராமனின் யோசனையும் பதிலும் விஜயநகர ராஜ்ஜிய மக்களிடையே பரவி அவரின் புகழை மேலும் உயர்த்தியது. இப்படியாக தனது நகைச்சுவை மற்றும் அறிவாற்றலால் தெனாலிராமன் அரசரின் மனதில் தனக்கான இடத்தை நிரந்தரமாக பிடித்துக் கொண்டார்.